திருச்சிற்றம்பலம். தேவாரம் விநாயகர் துதி. பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இதனுடைய பொருள், பிடியதன் உருவுமை கொலமிகு, உமையம்மை பெண் யானையின் வடிவு கொள்ள, கரியது வடிகொடு ஆண் யானையாக விநாயக பெருமான் வடிவு கொண்டு, தனதடி வழிபடும் அவரிடர் கடிய, விநாயக பெருமான் தனது அடியை வழிபடக்கூடிய பக்தர்களுடைய இடர்களை கடிய, கணபதி வர அருளினன், கணங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை தோற்றுவித்து அருளினான் என்பது பொருள். மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே, மிகுதியாகிய கொடைத்தன்மையுடைய வள்ளல் பெருமக்கள் வாழக்கூடிய வலிவலம் எனும் ஊரில் உறைகின்ற இறைவா. பிடியது நுருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. திருச்சிற்றம்பலம்.